எந்த துறையில லஞ்சம் வந்து ஈஸியா வாங்குறாங்க, நிறைய வாங்குறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
கிராம நிர்வாக.
லஞ்சம் கொடுக்காதங்கிறாங்களா வாங்காதங்கிறாங்களா?
அதுதாங்க கேட்குறேன்.
லஞ்சம் வந்து நம்மளுடைய நிழல் மாதிரி சார். நிழல் நம்ம கூடவே வர மாதிரி லஞ்சமும் நம்ம கூடவே வந்து தான் ஆகும்.
வந்துகிட்டே இருக்கு.
இப்போ என்னுடைய அம்மாவே இறந்துட்டாங்க விபத்தில்.
ஆ
ஸோ அது ரோடு ப்ராப்பராக போடாததால தான் வந்து அந்த.
மக்கள்கிட்ட வந்து நாங்கள் ஒப்பீனியன் கேட்டுருக்கோம். இந்த லஞ்சம் ஒளிஞ்சிருச்சா ஒளியிலையா, அதுக்கான வேலை நடந்திருக்கா இல்லையா? உங்கள் பேர், நீங்கள் எந்த இடம், லஞ்சத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு?
லஞ்சம் ஒழிக்கணும் சார், வாங்கக்கூடாது யாரும்.
ம் உங்கள் பேர் முதல்ல.
நாடு நல்லா இருக்கணும். என் பேர் எம் ஆறுமுகம் சார்.
நீங்கள் இந்த ஏரியா நுங்கம்பாக்கங்களா?
கோடம்பாக்கம் சார்.
ஓ ஓ நீங்கள் ஏதாவது லஞ்சம் கொடுத்து உங்கள்கிட்ட கேட்டு உங்கள்கிட்ட இது போல் எனக்கு இந்த வேலைக்காக போயிருக்கும்போது இதுக்காக லஞ்சம் கேட்டாங்க அப்படின்னு ஏதாவது அனுபவம்?
வாங்கியிருக்காங்க சார்.
எந்த மாதிரி
இப்போ இருக்கிற வேலைக்கே நான் சூப்பர்வைசருக்கெல்லாம் கமிஷன் கொடுத்தேன் சார். வார வாரம் கொடுக்கணும் சார்.
கொடுக்கணும்?
கொடுத்தேன், நின்றுட்டேன்.
கொடுத்தா ஆ கொடுத்தாதான் வேலை நடக்கும்.
ஆமாங்க சார்.
அதுக்கு எதிராக எங்கேயாவது
இப்போ கூட என்கிட்ட அந்த பிஎஃப் வரல, இஎஃப் வரல சார்.
ஆ ஆ ஆ
போன டிபார்ட்மெண்ட்டில் அவங்க அங்கே ஆஃபீஸில் போனால் நாளைக்கு வா, அடுத்த வாரம் வா, அப்படி இப்படின்னு ஏமாத்துறாங்க, கொடுக்க மாட்றாங்க சார்.
பிஎஃப் இஎஃப்ஐக்கும் இஎஸ்ஐக்கும் ஆ
இன்னும் வாங்கலை சார். அந்த போன டிபார்ட்மெண்ட்டில் சேர்ந்தது இப்போ இருக்கு.
அதுக்கும் ஓ அது வாங்கணுன்னாலும் லஞ்சம் கேட்குறாங்களா?
ஆமாங்க சார், அவங்க கொடுக்கணும் சார்.
ஓ, லஞ்சத்தை ஒழிக்க முடியுமா முடியாதா?
முடியும்ன்ட்டு எதுவும் இல்லை சார், முடியாது
அப்போ அது ஒழிக்கவே முடியாது.
முடியாது,
நம்ம ஏதாவது இது பண்ணலாம் அது பண்ணலாம், அது செஞ்சால் லஞ்சம் குறைஞ்சிரும் ஒழிச்சிடலாம்.
குறையாது சார்.
ஆ
வாங்குறவங்க இருக்கிற மொத்தம் கொடுக்குறவங்களும் கொடுக்குறாங்க. அது ஒழியறதுக்கு சான்சஸே இல்லை சார்.
Thank you. அம்மா, லஞ்சம் வந்து நாட்டில் இருக்கா இல்லையா?
இருக்குதா?
இன்னும் லஞ்சம் இருக்கு.
ஆமாம், கொடுத்தா தான் விட்றாங்க, இல்லைன்னா எங்கே விட்றாங்க?
என்னென்ன மாதிரி இது லஞ்சம் கேட்குறாங்க?
இப்போ என்ன என்ன கேட்குறீங்க? எதுனா ஒரு வேலைக்கு உதவி பண்ண போனால் கொடுத்தா அங்கே எதனா துட்டு கொடுத்தா தான் வேலை நடக்குது, இல்லைனா போயிட்டு வாங்க தான்.
எது ரேஷன் கார்டு அந்த மாதிரி எல்லாத்துக்குமே.
எல்லா இடத்துக்கும் தான், எங்கே தான் இல்லாத இருக்குது.
அப்போ லஞ்சத்தை ஒழிக்கவே முடியாதா?
அங்கே கொடுத்தா தானே வேலை நடக்குது. நீ போன உடனே எனக்கு கொடுத்து அனுப்புறீங்க, போயிட்டு வா நாளைக்குன்ற, அப்புறம் தான் வருது எல்லாமே.
தமிழ்நாட்டில் லஞ்சம் இருக்கா இல்லையா?
இருக்கு.
என்ன டிபார்ட்மெண்ட்ல அதிகம் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆர்டிஓவில்
ஆர்டிஓ. எப்படி வாங்குவாங்க இந்த மாதிரி லஞ்சம்லாம்?
புரோக்கர் மூலியமாக தான்.
கமிஷன் வச்சுதான். இதை லஞ்சத்தை ஒழிக்க முடியுமா முடியாதா?
முடியாது
ஏன்
முடியாது. மக்களே கொடுத்து பழக்கப்படுத்திட்டாங்க. அதை
கொடுக்கலன்னா என்ன ஆகும்?
வேலை நடக்காது.
ஆ
கவர்மெண்ட்டு நம்ம போனால் குயிக்காக வேலை நடக்காது.
நீங்கள் இந்த மாதிரி கொடுக்குற இடத்துல ஏன் இது கேட்குறீங்க, நான் எல்லா ஆவணமும் கரெக்டாக வச்சுருக்கேன் அப்படின்னு குரல் கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்தாக்கா வேலை நடக்காதுன்னு சொல்கிறல, அதான் ஏதாவது ஒரு குறைய கண்டுபிடிப்பான்.
அதனால்
வண்டியில் எடுத்துகிட்டு போகும்போது ஏதாவது சொதப்பல் வரும். இதுன்றது பெயிண்ட்டு சரியில்லை, டாப் சரியில்லை, சீட்டு லைட்டாக கிழிஞ்சிருக்கு, அதை ரெடி பண்ணுவான். அமுச்சிக்கிட்டே இருப்பான். நீ அந்த நேரத்துக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னா வண்டி எப்படின்னா கண்டிஷன் இருந்தாலும் எடுத்து பார்த்துருவான்.
நிறைய ஆர்டிஓவில் லஞ்சம் வாங்குறேன். Thanks. உங்கள் ரெண்டு பேர் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சிவா சார். அவன் பேர் தேவா சார். சிவா தேவா.
சிவா தேவா.
தேவா.
சிறப்பு. பொதுவாக மக்கள்கிட்ட வந்து நிறைய ஒப்பீனியன்ஸ் கேட்குறோம், என்ன மாதிரி இருக்குன்னு. இப்போ வந்து கரப்ஷன் வந்து ஊழல், லஞ்சம் இதெல்லாம் ஒரு பெரிய டாக்ல இருக்குது. எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இது ஒரு பெரிய வேலையாக செய்யணும். எது சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒன்றிய அரசாக இருக்கட்டும், மாநில அரசாக இருக்கட்டும், இதை பற்றி பேசுகிறாங்க இல்லையா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, லஞ்சம் வந்து இருக்கா இல்லையா?
லஞ்சம் இருக்குது சார். ஆனால் வந்து எந்த அரசியல்வாதியும் வந்து எனக்கு இவ்வளோ பணம் வேணும்னு கேட்டது கிடையாது. அது வந்து மக்களாக உருவாக்குறது மட்டும் தான் லஞ்சம். அவங்க இப்போ ஏன்னா தேவை வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் நம்ம என்ன நீட்டுக்காக போகிறோம்னா ஒரு பத்து நாள் ஆகுது, பதினஞ்சு நாள் ஆகுது, வெயிட் பண்ணுவீங்கன்னா வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகணும்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து மறுநாளே வேணும். ஸோ உடனே நம்மளுடைய தேவைகளை உடனே பூர்த்தி பண்ணிக்கிறதால நாமளா போய் வாலண்டியராக ஐநூறுரூவா கொடுக்குறேன், ஆயிரம் ரூபா கொடுக்குறேன் அவங்க இருக்குது. பட் வந்து மக்களாக வந்து எப்போ திருந்துறாங்களோ அந்த லஞ்சம் அன்றைக்கி தான் ஒழியும்.
அரசாங்க சேவைகளுக்கு போகும்போது லஞ்சம் வாங்கி தான் வேலை நடக்குது.
நடக்குது. அதில் எந்த வித இதுவும் கிடையாது.
வேலை நடக்குது, மக்களும் ஒரு காரணம்னு சொல்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை.
மக்கள் தான் வந்து அந்த லஞ்சத்தை உருவாக்குறது. தான் தேவைகளை வந்து உடனே நடக்கணும்.
எந்த துறையில் லஞ்சம் வந்து ஈஸியாக வாங்குறாங்க, நிறைய வாங்குறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கிராம நிர்வாகத்துறை சின்னதாக என்ன சர்டிஃபிகேட் போகும், வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கணும், ஸோ தாசில்தார் கையெழுத்து வாங்க போகணும், அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து ஸ்காலர்ஷிப்காக வாங்க போகணும்.
ம்
அந்த மாதிரி இதில் பேசிக்லேருந்தே இருக்குது, விஓ ஆஃபீஸ்லேருந்தே இருக்குது.
இருக்கு. ரீசெண்டாக உங்கள்கிட்ட யாராவது லஞ்சம் கேட்டு நீங்கள் எதுவும் ஃபேஸ் பண்ணிருக்கீங்க?
அந்த மாதிரி அந்த மாதிரி நான் எதுவும் ஃபேஸ் பண்ணல. ஆனால் என் ஃப்ரெண்டுக்காக போயிருந்தேன், ஒரு முந்நூறுரூவா லஞ்சம் கேட்டார் ஒரு சைன் பண்ணுறதுக்காக.
ஓ ஓ லஞ்சத்தை ஒழிக்க முடியுமா முடியாதா?
மக்களும் மாறணும், அரசியல்வாதியும் மாறணும், ரெண்டு பேருமே மாறணும் தான்.
ம்
ரெண்டு பக்கமே தான், பூவா தலையான்றத ரெண்டு பக்கமே மாறினா தான் வந்து அது வந்து லஞ்சம் இதாகும்.
நீங்கள் அது மாதிரி எதையாவது இந்த மாதிரி லஞ்சம் கேட்டிருக்காங்க புகார் கொடுத்துருக்கீங்களா? இல்லை அந்த மாதிரி ஏதாவது அனுபவம் இருக்கா? இருந்தால் சொல்லுங்க.
லஞ்சம் புகார் கே புகார்லாம் கொடுத்ததில்ல, கேட்டிருக்கேன். ஏன் இந்த மாதிரி கேட்குறீங்க, உங்களுக்கு ஏன் சம்பளம் வாங்கலையா நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸில் கேட்டிருக்கேன்.
உங்களுக்கு
மக்கள் வந்து என்னென்னா வந்து ஓட்டு நம்மக்கிட்ட வந்து ஓட்டு தான் வந்து பெரிய இது. ஸோ அது நம்ம வந்து கரெக்டான இருக்கவங்களுக்கு நம்ம வந்து ஓட்டு கரெக்டாக போ பணம் வாங்கிட்டு ஓட்டு போடாமல் யார் கரெக்டாக இருக்காங்களோ அவங்க ஓட்டு போட்டோன்னா இந்த மாதிரி இது வந்து லஞ்சம் வந்து கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு ஸோ அதுக்கான இது நம்ம வந்து நம்ம தான் முதல்ல பண்ணணும்.
எந்த துறையில் நீங்கள் ஊழல் நடந்து நியூஸ் கேள்விப்பட்டிருக்கீங்க?
இந்த துறையிலன்னா இப்போது இந்த கால்வா கால்வாலாம் மழைநீர் கால்வாயெல்லாம் வர்றாங்க, அதெல்லாம் வந்து ப்ராப்பராக பண்ணல பண்ணாமல் இருக்குது.
ஆ
அப்புறம் வந்து பஸ் ஸ்டாண்டெல்லாம் வந்து ஷெட்டு போடுறோம்னு சொல்லிட்டு அதுவும் ப்ராப்பராக அங்கங்கே அப்புறம் சாலை பாதுகாப்பு துறை, அங்கங்கே வந்து நாங்கள் ரோடு போட்டோம்.
ரோடு.
இப்போ என்னுடைய அம்மாவே இறந்துட்டாங்க விபத்தில்.
ஆ
ஸோ அது ரோடு ப்ராப்பராக போடாததால தான் வந்து அந்த நிகழ்வு நடந்தது.
இப்போ ரீசெண்டாக ஒரு டூ மந்த் தான் ஆச்சு.
எங்கே?
இந்த ராணிப்பேட்டை மாவட்டம்.
ஆ ஆ
ஸோ அந்த ரோடு வந்து ப்ராப்பராக போடாத பிரிட்ஜு கட்ட
சின்ன பள்ளம் தான், தண்ணியில் விட்டாங்கன்னு சொல்லிட்டு லாரிக்காரர் வந்து
லாரிக்காரன் வந்து முன்னாடி இடிச்சிட்டான், ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க.
ஓ அது
ஆ பரவாயில்ல. ரோடு இந்த ரோடு போடுறேன்னு சொல்லிட்டு போடுறதில்ல, அங்கங்கே குழி பள்ளமாக இருக்குது. ஸோ அங்கே டிராஃபிக் போலீஸ் காசு கேட்குறது அவங்க ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறது கரெக்டு தான். முதல்ல வந்து கவர்மெண்ட் ரோடு ப்ராப்பராக போட்டுட்டு அப்புறம் வந்து ஹெல்மெட் போட்டு வரலாம் காசு கேட்கலாம், ஒன் வேல வந்தால் காசு கேட்கலாம், நோ பார்க்கிங் பண்ணால் காசு கேட்கலாம். ரோடே ஒழுங்காக இல்லாத போது நீங்கள் வந்து டிராஃபிக் ரூல்ஸு ஃபாலோ பண்ணல, அங்கங்கே மெட்ரோ கட்டுறேன்னு சொல்லிட்டு அங்கங்கே குழி பள்ளமாக இருக்குது. ஸோ வடபழனி இந்த மாதிரி சுற்றி இருக்க ஏரியாங்கெல்லாம் அங்கங்கே பள்ளமாக இருக்குது. வள்ளூர் கோட்டம் எல்லா இடத்துலையும் ம நேற்று மழை கொஞ்ச நேரம் தான் பெஞ்சது, அதுக்கே அவ்வளோ தண்ணி தேங்கி.
ம்.
இன்னும் இந்த ஜூன் மா இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்னும் அடுத்த மாதம்லாம் மழை பெஞ்சதுன்னா வந்து எப்படி எந்த அளவுக்கு இருக்கும் நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாது.
நீங்கள் அது சொல்ல முடியுமா? அம்மா அந்த விபத்தை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
விபத்து லாரிக்காரன் வந்து இடிச்சிட்டான்.
ஆ எந்த இடம், எந்த ரோடு?
ராணிப்பேட் மாவட்டம்,
ஆ என்ன ரோடு?
அது N H four road, highway, Bangalore to Chennai road,
Highway.
அதுவே அந்த பிரிட்ஜு கீழே தான், பிரிட்ஜு கீழே லெஃப்டில் திரும்பும்போது வந்து ஹோட்டல் சாப்பிட போனாங்க.
ரோடு இப்போ ரீசெண்டாக போட்டாலும் முன்னாலே போட்டிருந்தது
ரீசெண்டாக போட்டது தான்.
ரீசெண்டாக போட்டது தான்.
பள்ளமாக.
அவங்க ரோடு வந்து இப்போ ஆக்சுவலி வந்து இப்போது இவ்வளோ ரோடு தான் இருந்தது.
ம்.
அந்த ரோடு பார்த்தீங்கன்னா நடுவில் டிவைடர் வச்சுருக்காங்க. அந்த ரோடு டிவைடர் வைக்கக்கூடாது.
ஓகே.
ஆக்சுவலி ரோடு வந்து அகலப்படுத்தினா மட்டும்தான் வந்து டிவைடர் வைக்கணும்.
இவங்க கரெக்டான ரூட்டில் தான் போயிருக்காங்க, லெஃப்ட் சைடு.
ஆ சின்ன ரோடு.
சின்ன ரோடுக்கு டிவைடர் வச்சு கவர்மெண்ட்டுடைய தப்பு.
ஆ
அதுக்கப்புறம் அந்த சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் வந்து இது மாதிரி போர்டு எதுவுமே வைக்கல.
ம்.
ஸோ சைட்லலாம் மண்ணு கொட்டலை, பள்ளம்லாம் இல்லை.
பெரிய பள்ளமா?
ரோடு போட்டிருக்காங்கன்னா சைடில் மண்ணு கொட்டலை, உரம்பு மண்ணு மாதிரி கொட்டுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி சரிவை வந்து சரியாக போடுறது அங்கே.
ஓ அந்த சரிவு. ஓகே. அம்மா வண்டியில் எதுவும் போயிருந்தாங்களா?
ஆமாம், அம்மா அப்பா வண்டியில் போகும்போது தான் வந்து
அம்மா அப்பா ரெண்டு பேருமே.
ஓ ரெண்டு பேர்.
அப்பா இருக்காங்க.
ஆனால் அப்பா மட்டும்
அம்மா
ஆ ஆ
சின்ன ப்ராப்ளத்தில் வெளியே வந்துட்டார். அம்மா தான் ஸ்பாட்டில்.
எனக்கு நடந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது. கவர்மெண்ட் வந்து ரோடு வந்து சரியாக பண்ணிவிட்டு, சாலை பாதுகாப்பு பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் எல்லாருக்கும் குடிநீர் தேவைகள்லாம் நிவர்த்தி பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் ரோடு ப்ராப்பராக போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மக்கள் ஹெல்மெட் போடலாம் கேட்கலாம்.
வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சங்கர்.
பொதுவாக வந்து லஞ்சம் வந்து இருக்கா இல்லையா உண்மையாக?
லஞ்
ஏன்னா நிறைய பேர் லஞ்சம் கொடுக்குறாங்கன்றாங்க, வாங்குறாங்கன்றாங்க, அப்பப்போ கொஞ்சம் பேர் பிடிக்கிறாங்கன்றாங்க. லஞ்சம் பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?
சார் லஞ்சம் வந்து நம்மளுடைய நிழல் மாதிரி சார். நிழல் நம்ம கூடவே வர மாதிரி லஞ்சமும் நம்ம கூடவே வந்து தான் ஆகும்.
வந்துக்கிட்டே
லஞ்சன்றது வந்து ம மனுஷனுக்கு வந்து இந்த கேன்சரோ, அப்புறமா வந்து எக்ஸ்ட்ரா வியாதி இல்ல. மனுஷனு கூட பொறந்த ஒரு நிழல் மாரி.
எந்த துறையில் லஞ்சம் வந்து வாங்குறாங்க?
தப்பு வந்து தப்பு நம்ம வந்து தெரிஞ்சு வந்து பண்றோமா? பண்ண மாட்டோம். அதே மாரி லஞ்சமும்ன்றது நம்ம தெரியாத, அறியாத குடுக்குறது தான். நம்மளோட அர்ஜென்ட் தேவைக்கு தான் லஞ்சமே. இப்போ சாதாரணமா வந்து நீங்க பாஸ்போர்ட்ல போய் ந லஞ்சத்த குடுத்து நீங்க பாஸ்போர்ட் வாங்க முடியுமா உங்களால? முடியாது. ஆனா டிரைவிங் லைசென்ஸ் நீங்க வாங்கலாம்.
ஓ அப்புறம் அந்த லஞ்சம் வாங்குறதுலேயும் வித்தியாசம்.
ஆமாமாமா. இருக்கு, இருக்கு. சாப்பாடு மாரி சார்.
ஆ வெஜிடபிள் ரைஸ் இருக்கு. அதில ரெண்டு பீஸ போட்டா நான் வெஜிடேரியன் பிரியாணி ஆயிடுதுல்ல.
அது மாதிரி எந்த டிபார்ட்மெண்ட்ல லஞ்சம் வந்து அதிகமாக இருக்குன்னு
அந்த மாரி சார். அதிகமா இருக்கிறது வந்து இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இப்ப சொன்னேன் பாருங்க. அ டிரைவிங் லைசென்ஸ், ஆமா ஆர்டிஓ.
டிரைவிங் லைசன்ஸ், ஆர்டிஓ.
அப்புறம் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் ஆல்சோ எல்லாமே போலீஸ்லேருந்து எல்லாமே ரெவென்யூல எல்லாமே வரும் இல்ல. ஆர்டிஓலேருந்து எல்லாத்துக்கும் வரும்.
சமீபத்தில் நீங்கள் ஏதோ உங்கள்கிட்ட யாரும் லஞ்சம் கேட்டு அதுக்காக ஏதாவது வாய்ஸ் அவுட் பண்ண ஏதாவது அனுபவம்?
சார் இ இருக்கு சார். இப்போ எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா, ஓ இந்த பெட்ரோல் வண்டி வருதுல்ல. இந்த ரெக்கவர் வண்டி சொல்றாங்க பாருங்க. அவங்க வந்து ஒண்ணாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் அமைதியா இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு வரைக்கும் அமைதியா இருப்பாங்க. அந்த லாஸ்ட் இந்த கிரிக்கெட் மேட்ச் மாரி பதினைந்தாவது ஓவர்லேருந்து எயிட்டி செவன்டீன்த் அந்த த்ரீ ஓவர்ஸ் எப்படி சிக்ஸா ஃபோர் அடிப்பாங்க. அதே மாரி தான் இவங்களும்.
மாச கடைசி
அவன் மாச கடை இருபத்தாறாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் எல்லா வண்டியும் தூக்கிடுவாங்க. மெயின் ரோட்ல எல்லாம் பெரிய பெரிய ஆஃபீசர்ஸ்லாம் வந்து வண்டிலாம் தூக்கிடுவாங்க. கேட்டா இது எங்களோட டியூட்டி. அ இத்தனை வண்டி தூக்கணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும் சொல்லி மக்கள்கிட்ட இருந்து காச வாங்குறது.
அங்கே ஈச்சலான் கட்டி வாங்க முடியாதா? பணம் வெளில கொடு,
அதான் ஒரு வண்டி தூக்குனா ஐநூறு ரூபாய் சார். வண்டி தூக்குறவனுக்கு நூறு ரூபாய் சார். ரெக்கவரில தூக்குறான் பாருங்க. இப்ப நம்மள மாரிலாம் ஆள் வந்து தூக்குறான்ல, அவனுக்கெல்லாம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்கணும். வண்டி ஏத்திட்டான்னா minimum five hundred rupees.
Fine கட்டி வாங்குறோமா இல்லை நிறைய மக்கள் வந்து லஞ்சம் கொடுத்து தான் வாங்குறாங்க?
ஃபைன் கட்டிலாம் எங்க சார் ரெசிப்ட் நானே கூட அடிப்பேன் சார் ரெசிப்ட். நீங்களே கூட அடிக்கலாம் சார். ரெசிப்ட்ன்றது வந்து ஒரு சும்மா ஒரு பேப்பர் மாரி. அந்த மாரி சார்.
ஸோ அப்போ லஞ்சம் வந்து இங்கே லஞ்சத்தை ஒழிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்?
ஐயோ! லஞ்சம் வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது சார். லஞ்சத்துக்கு வந்து மாத்திரை மருந்தே கிடையாது சார். மனிதனுடைய ம் ஆறாம் அறிவு தான் சார்.
ரீசெண்டாக உங்கள்கிட்ட யாரும் லஞ்சம் கேட்டு எங்கேயாவது நீங்கள் புகார் கொடுத்து இந்த மாதிரி அனுபவம்?
இல்ல சார். நம்மளுடைய தேவைக்கு தான் சார் லஞ்சம். இப்போ வந்து நான் வந்து ஃபாஸ்ட்டா நான் ரோட கிராஸ் பண்ணணும்னா, அ ஓடி ஓடி போறேன் இல்லைங்களா? அதே மாரி தான் நம்ம ஒரு இடத்த வந்து இலக்க வந்து அடையணும்னு சொல்லி யாருக்குமே பொறுமை கிடையாது. ஒன்பது மணிக்கு வேலைக்குன்னா எட்டரை மணி வரைக்கும் தூங்குவான் சார். இந்த ஹாஃப் அன் ஹவர்ல அவன் பல்லு தேய்க்கிறானா, குளிக்கிறானா, டிஃபன் சாப்பிட்றானான்னு தெரியாது. ஆனா ஒன்பது மணிக்குள்ள நான் போயிடணும். ஸோ அதே மாரி தான் சார். ஒரு வேலைய வந்து ப்ராப்பரா வந்து நின்னு நிதானமா செஞ்சோம்னா, அவனுக்கு லஞ்சங்கள் தேவையில்லை. அ இந்தியன் தாத்தா மாரி சொல்லணும்னு வச்சுக்கோங்க. ஒரு டிசிப்ளினா ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. அவங்க என்ன சார் பண்ண முடியும்? அவங்களால இயலாம. ஸோ பணம் இல்ல அவங்ககிட்ட. பணம் இருந்தாலும் நான் ஏன் குடுக்கணும்? இப்ப நான்லாம் வந்து பார்த்தா லஞ்சம் அவ்வளோ நான் அவாய்ட் பண்ணுவேன். நான்லாம் அவாய்ட் பண்றேன்னா, ஒ- ஒரு இடத்துக்கு வந்து ப்ராப்பரா ஒரு வேலைய செஞ்சோம்னா லஞ் லஞ்சம் தேவையில்ல சார்.
இந்த லஞ்சம் வந்து வாங்குறாங்களா இல்லையா? என்ன டிபார்ட்மெண்ட்?
ஐயா, எங்களுக்கு அதெல்லாம் பத்தி தெரியாதுங்க. நீங்க வேற. வாங்க, டியூட்டி வேணா கொடுப்பாங்க.
லஞ்சம் யார் வாங்காதங்கிறாங்க? லஞ்சம் கொடுக்காதங்கிறாங்களா, வாங்காதங்கிறாங்களா?
அதுதாங்க கேட்குறேன்.
எதில் லஞ்சம் இல்லை, எதில் ஊழல் இல்லை சொல்லுங்க பார்க்கலாம்.
என்ன அதான் எந்த டிபார்ட்மெண்ட்ல லஞ்சம் நிறைய கேட்குறாங்க?
அதெல்லாம் தெரியாது. ஆனால் எல்லாத்துலேயும் ஊழல் இருக்குது, எல்லாத்துலேயும் லஞ்சம் இருக்குது.
அதை ஒழிக்க முடியுமா? நம்ம ஏதாவது பண்ணா ஒழிச்சிடலாம்.
கண்டிப்பாக முடியாது, சான்ஸே இல்லை.
நீங்க நீங்கள் ஏதாவது லஞ்சம் கொடுத்துருக்கீங்களா?
நீங்கள் ரீசெண்டாக என்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிருக்கும்போது லஞ்சம் கேட்டாங்க?
அந்த அளவு நம்ம படிக்கல, அந்த அளவு நமக்கு தெரியாது. ஊழல்ன்றது ஊழலுன்றது பொதுவாக எல்லாத்துலேயும் ஊழல் இருக்குது, எதில் ஊழல் இல்லை?
அரிசி வாசி இப்போ நான் ஒரு கடை வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா எனக்கு வந்து ஒரு அஞ்சு ரூபா இட்லியை பத்து ரூபா வித்தேன்னா அதுல ஊழல் தான். அது எக்ஸ்ட்ரா தானே. மக்களை ஏமாத்தி விலை அதிகமாக விற்கிறது. ஒரு ஸ்டோர்ல விற்கிறான்னா அது வேற கதை. ஒரு க- இது கடை வச்சிருக்கானா, நீ ரோடு கடையில ஒரு இட்லி பத்து ரூபான்னு வித்தா தனியா. ஊழல் எதுல எல்லாத்துலயும் ஊழல் தாங்க. எல்லாரும் முன்னேறிடணும். எல்லாம் ஒரே பாட்டுல சரத்குமார் வந்து பணக்கார ஆன மாதிரி எல்லாரும் வந்து சீக்கிரமா வளர்ந்து சீக்கிரமா பணக்காராகி எல்லாம் மேல போய் உக்காந்துடணும், கார்ல போகணும்.
ஓ.
அதுதான் இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டு. யாரும் கஷ்டப்படுவா கஷ்டப்பட்டு முன்னேறக்கூடாது.
இதுல இந்த ஊழல்னால நம்ம தான் நிறைய பாதிக்கப்படுறோம் இல்லையா?
அது தெரியலையே.
பொதுமக்கள் தானே, பொதுமக்கள் தானே பாதிக்கப்படுறாங்க.
நான் ஊழல் பண்றேன்னா என்னை சார்ந்தவங்களும் அதில் பாதிக்கப்படுறாங்கன்னு எனக்கு தெரியணும்ல. நான் நல்லா இருந்தா போதும், செல்ஃபிஷ் தானே, சுயநலவாதி தானே. நான் நல்லா இருந்தா போதும்னு என்னை மட்டும் தான் நான் பாக்குறேன். பின்னாடி போன பாக்குறது இல்லையே, வர சங்கதியில நான் பாக்குறது கிடையாது. என் ஊழலோ கீழலோ எனக்கு முன்னாடி போறானா அவனை காலை பிடிச்சி இழுத்து கடாசு நான் முன்ன போனோம், அவ்வளவுதான்.